Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க, நம்ம பொள்ளாச்சியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உடும்பேட்டை போகிற வழியில் வந்தோம்னா முக்கோணம்னு சொல்லுவாங்க. அதாவது வெனஸ்பட்டி ஏரியாவில் மெயின் வாய்க்காலுக்கு ஒட்டின மாதிரியே ரோடு ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அருமையான லேண்டு 2 ஏக்கர் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. நல்ல தண்ணி சௌகரியத்தில் வந்து தோப்பு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி ஒரு மெயின் வாய்க்கால் மேலே இருக்கிற பூமி வந்து வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி போரு, 7 HP service இது எல்லாமே வந்துடுதுங்க. இப்போ நம்ம நின்று பார்த்துட்டு இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கன்னி மூலையில் நின்றுருக்குறோம். பார்த்துக்குங்க, கன்னி மூலை எங்கேயுமே கட் ஆகாது. நேருக்கு நேர் அந்த தட்டுப்போர் தெரியுது பார்த்தீங்களா, அந்த தட்டுப்போர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பவுண்ட்ரி. லாஸ்ட்டு தான் அந்த தட்டுப்போர் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் பவுண்ட்ரிங்க. நீங்கள் வந்தால் போனால் தங்குற மாதிரி ஒரு அருமையான ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸுங்க. நீங்கள் எப்போ வேணாலும் வந்து தங்கிக்கலாம். ரோடு ஃபேஸிங் மட்டும் காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. ஃபுல்லாக வந்து ஒரு 400-450 அடி ரோடு ஃபேஸிங் கவர் ஆகிக்குங்க. இதுதான் பூமிங்க. எல்லா மரமே நல்ல காப்புங்க. காப்பு பாருங்க, மரம்னா இது மாதிரி இருக்குன்னு ஒரு மரத்தையும் கூட நீங்கள் குறை சொல்ல முடியாது. அந்தளவுக்கு நல்ல காப்புல இருக்குதுங்க. மரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 வயசு இருக்குங்க. இந்த கிழகோடு பவுண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாழை போட்டிருக்காங்க பாருங்க, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கிழகோடு பவுண்ட்ரி. நம்மளுக்கு மெயின் வாய்க்கால் இதுங்க, பூமி இது. அப்படியே உள்ள இறங்கிக்கலாம். எல்லா தென்னை மரத்துக்குமே அழகாக வந்து பாருங்க சொட்டு நீர் அழகாக போட்டிருக்கிறாங்க. தண்ணியோட ஈரப்பதம் பார்த்தீங்கன்னாவே தெரியும், தெரியுதுங்களா? நல்லா தண்ணி விட்டு வச்சுருக்கிறாங்க. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கேட் வால் போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து கேட் வால் திரும்பினீங்கன்னா எல்லா மரத்துக்குமே தண்ணி வந்து எல்லா மரத்துக்கும் போய் சேர்ந்துடும். பலா மரம் வச்சுருக்காங்க பாருங்க, அப்படியே ஜம்முன்னு தெரியுதுங்களா? அந்த சாக்கு பை ஓட்டு கட்டி வச்சுருக்காங்க பாருங்க, அது வந்து காய்ங்க, அருமையாக இருக்குங்க. மரமெல்லாம் சூப்பராக செழிப்பாக வளர்த்திட்டு வர்றாங்க பாருங்க. அருமையான தோப்புங்க. அப்படியே பாருங்கள், பச்சை பசேல்னு மாட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த மலம்பல் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு 600 அடியில் வந்து பார்த்தீங்கன்னா போர் போட்டுங்க. சப் இருக்கிறாங்க. அருமையான தண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த சப் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அப்படியே வந்து கிணத்துக்கு பாஞ்சிரும். மரத்துக்கெல்லாம் எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்காங்க பாருங்கள். எல்லா மரமே நல்ல ஈரப்பதமாக இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், 7 HP EB free service இருக்குதுங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கூட்டு கிணறு ப்ளஸ் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 HP சர்வீஸும் இருக்குது. வாங்க அப்படியே சாலையை காட்டுற சாலை பாருங்கள். சப்போட்டா மரம், நெல்லிக்காய் மரம், மாமரம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்குறாங்க. அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. கொஞ்சம் முன்னாடியெல்லாம் வந்து பூச்செடி, இந்த மருதாணி செடி இதில் வச்சுருக்காங்க. மரத்துக்கு இந்த தென்னை மரத்தோட காயை காட்டுறோம் பாருங்கள், அப்படியே வெட்டி வச்சுருக்குறாங்க. எந்த அளவுக்கு அவுட்டுன்னு வரும் பாருங்கள்.
ஒரு 500 டு 550 கிராம் நல்ல அவுட்டுன்னு வருங்க. நல்ல ஒரு அருமையான தோப்புங்க. இந்த தோப்பெல்லாம் மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப கஷ்டம். இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து ஒரு ஏக்கரு 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி வந்து நேரில் பாருங்கள், கொஞ்சம் வந்து பூமி அள எச்சாத்தான் இருக்குங்க. 2 ஏக்கராங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 ஏக்கரை பக்கம் வருங்க. நீங்கள் 2 ஏக்கராவுக்கு உண்டான பணம் கொடுத்தீங்கன்னா போதும். நல்ல காப்பு மரத்தில் வந்து இந்த பூமியை பிடிச்சிருக்கிறோம். மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.